அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 3/11/2025 ஐப்பசி மாதத்தின் 17ஆம் நாள் திங்கட்கிழமையில் 3 திதிகள் கூடி வரக்கூடிய நாளில் பிரதோஷம். அதாவது அதிகாலை 1:43 வரைக்கும் துவாதசி, இரவு 11:49 வரைக்கும் திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. ரொம்ப அற்புதமான நாள். 3 திதி தெய்வங்களுக்கும் உரிய சக்தி நம்மை சுற்றி நிறைந்திருக்கக்கூடிய ஒரு வசீகரமான நாள். இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான சூட்சுமத்தை நாம இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வளர்பிறை பிரதோஷ நாளில் மற்றும் ஐப்பசி அன்னாபிஷேக பெருவிழா நாளில் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சிவாலயத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட வலம்புரி சங்கு உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க இதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனை, குடும்ப பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதற்கு பரிகாரம் செய்து கொள்ள விரும்பினால் இதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாளில் தவறாமல் சிவாலயத்துக்கு போகணும், சிவ வழிபாடு செய்யணும். பிரதோஷ நேரத்தில் கோவிலுக்கு போகிறது, தியானம் சொல்கிறது, தியானம் செய்கிறது, மந்திரம் சொல்கிறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. பிரதோஷ நேரத்தில் செய்கிறது ரொம்ப நல்லது. எனக்கு அது சாத்தியப்படாதுங்க, பிரதோஷ நேரத்தில் நான் ஆஃபீஸில் இருப்பேன், ஆஃபீஸ் முடிஞ்சு நான் வீட்டுக்கு வர 7 மணி கரெக்டாக பிரதோஷம் முடிஞ்ச பிறகு தான் வருவேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் இருக்கிற இடத்துலையே மனதார சிவனை நினச்சி வழிபாடு செய்யுங்க. சிவனருளால் உங்கள் மனக்குறைகள் எல்லாம் நிச்சயமாக நீங்கும். இந்த நாளில் நீங்கள் செலவு பண்ணி வாங்கணும். வீட்டில் ஏற்கனவே இருந்தாலும் கூட எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஈஸியான பொருள் தான் படிகாரக்கல். ஒரே ஒரு துண்டு படிகாரக்கல்ல வாங்குங்க. அந்த காலத்துலலாம் நிறைய பேர் வீட்டு வாசல்ல பார்த்தீங்கன்னா தெரியும், படிகாரக்கல், அது மாதிரி பச்சை மிளகா, வரமிளகா, எலுமிச்சம்பழம், மிளகு மூட்டை இதெல்லாம் தொங்க விட்டுருப்பாங்க. முதல் விஷயத்துக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது பூச்சி, அதாவது பாம்பு, விஷப்பூச்சிகள் ஏதாவது தீண்டிருச்சுன்னா அதை மருந்தாக உபயோகப்படுத்துறதுக்காக வச்சுருந்தாங்க. இரண்டாவது, வீட்டுக்குள்ளே எந்த கெட்ட சக்தியும் வரக்கூடாது, துர்சக்திகள் எதுவும் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுங்கிறதுக்காகவும் நிலைவாசல்ல இதை தொங்க விட்டுருப்பாங்க. நம்ம இப்போ நிலைவாசல்ல செய்ய வேண்டிய ஒவ்வொரு சூட்சமத்தையும், ஒவ்வொரு நாளில் செய்ய வேண்டிய ஒவ்வொரு சூட்சமத்தையும் நம்ம சேனலை நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நீங்கள் அதை மட்டுமே தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமும் சந்தோஷமும் உண்டாகும். இந்த படிகாரக்கல்ல ஒரு சின்ன துண்டு வாங்கி ஒரு கருப்பு அல்லது சிகப்பு நிற துணியில் வச்சு கட்டுங்க. கட்டி மனதார முதல்ல உங்களுக்கு என்ன கஷ்டமோ, என்ன எதிரி தொல்லையால் பிரச்சனையா, கடன் பிரச்சனையா, அதை நீங்கணும்னு மனசார நினச்சிட்டு அதை கொண்டு போய் நிலைவாசலில் கட்டிருங்க. அடுத்த பிரதோஷத்தன்னைக்கு அதை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இல்லைங்க ரொம்ப நாள் கட்டியிருக்க முடியாது, அக்கம் பக்கத்து வீட்டார் திட்டுவாங்க, அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கோம் அப்படிங்கிறவங்க ஒரு கிண்ணத்தில் போட்டு நிலைவாசலில் வைங்க. வச்சுட்டு பௌர்ணமி அன்னைக்கு, பிரதோஷத்துக்கு மறுநாள் மறுநாள் பௌர்ணமி வருது இல்லைங்களா, பௌர்ணமி அன்னைக்கு அதை எடுத்து கொண்டுட்டு போய் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடலாம். இல்லை திருஷ்டி கழிப்பீங்க அப்படின்னா திருஷ்டி பொருளோடு சேர்த்து வச்சு எரிச்சிடலாம். இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நாளை காலையிலேருந்து இரவுக்குள்ளே எப்போனாலும் இதை நீங்கள் வாசலில் செய்யலாம். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.